வீடு நல்லா பளபளன்னு இருக்கும்போது எந்த கெஸ்ட்டும் வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஆனால் வீடு கொஞ்சம் அழுக்காக இருந்தால் போதும், அப்போக்கேன்னு பார்த்து தான் கெஸ்ட்டு வருவாங்க. இது எத்தனை பேருக்கு நடந்திருக்கு? எனக்கும் நடந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொடுத்தா போதும், வீடு மொத்தத்தையுமே பளபளன்னு சுத்தம் பண்ணிடுவேன். அதுக்கு இந்த மாதிரி 2 பக்கெட் இருந்தாலே போதும், நம்ம கட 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 கடன்னு எல்லா வேலையும் முடிச்சிடலாம். வீட்டை பள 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 பளன்னு மாற்றிடலாம். அதுக்கு த்ரோ அவுட் ஆஃப் வேஸ்ட்டு, அதாவது வேஸ்ட்டான பொருளை எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டு, வேஸ்ட்டாகவே கிடக்கிற நல்ல பொருளை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டு. இந்த மாதிரி நம்ம 2 பக்கெட்டில் எல்லா பொருளையும் டக்கு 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 டக்குன்னு கலெக்ட் பண்ணிடலாம். எந்த பக்கெட்டில் எது போடுறோன்னு கொஞ்சம் தெளிவாக இருந்தால் மட்டும் போதும், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்ன தான் நம்ம டெய்லி சுத்தமாக வச்சுக்கிட்டாலும் இந்த கெஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் அழுக்காக இருந்தால் போதும், அவங்க நம்மளை டிக்ளேரே பண்ணிட்டு போயிடுவாங்க. வீடு இப்படி தான் இருக்கும், இவங்க இப்படி தான் பார்த்துக்குருவாங்க, வீட்டை சுத்தம் இல்லாமல் தான் வச்சுக்கிருவாங்கன்னு. இதை இன்னும் சொல்லப்போனால் நம்மளும் இன்னொருத்தவங்களுக்கு கெஸ்ட்டாக தான் இருப்போம், நம்மளும் அடுத்தவங்கள குறை தான் சொல்லுவோம் இல்லையா? அதுக்காக நம்ம குறை சொல்லாத அளவுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலாக நடந்துக்கிட்டாலே போதும். நான் எல்லா பொருளையும் கலெக்ட் பண்ணிவிட்டு வீடை கட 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 கடன்னு பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். பெருக்கிட்டு நான் எப்பயுமே இந்த மாதிரி வைக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அழுக்கா கரையா எனக்கு வேண்டவே வேண்டான்வேன். இதை நான் மட்டும் இல்லை, எல்லா பெண்மணிகளும் ஃபாலோ பண்ணுற ஒரு டெக்னிக் தான். இருந்தாலும் நமக்கு டயர்டாக இருக்கிறப்ப, நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப இந்த மாதிரி குப்பை ஆகிறது சகஜம் தானே. ஆனால் அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் யோசித்தா போதும், எல்லாத்தையும் அழகாக பெருக்கி அள்ளி நம்ம வீட்டை மாப்பிங் பண்ணும்போது ஒரு மனம் வருமே, அப்பப்பா அவ்வளோ ஒரு சந்தோஷம், இவ்வளோ வேலையா அப்படின்னு தோணக்கூட செய்யாது. இது என்னைக்குள்ள பதிவுனா, பெசநகர் பீச்சுக்கு போயிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அன்னைக்குள்ள பதிவு தான். இந்தா கொடுப்போம் அந்தா கொடுப்போம் நானும் பார்த்துக்கிட்டே இருந்தால் வேலை ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை எத்தனை பெண்மணிகள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடை துடைக்கவுமே பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக அப்படியே ஒரு அமைதியாக ஒரு ப்ரைவசியாக சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த மொத்த வீட்டையும் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆச்சு. அவங்கவுங்களோட ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி வீட்டை டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுத்தம் சோறு போடும்.